Welcome to Aathi Amudha Tamil channel.
தெய்வ ஞானியர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அமர்நீதி நாயனாருடைய கதையை பற்றி இப்பொழுது பார்ப்போம். சிவபெருமானின் தொண்டரான அமர்நீதி நாயனார் பழையாறை என்ற ஊரிலே பெரும் வணிக மரபிலே தோன்றியவர். அவ்வூரிலே பெரும் பணக்காரர். பொன்னையும் மணிகளையும் நவரத்தினங்களையும் அயல் தேசத்திற்கு கப்பல் மூலம் ஏற்றுமதி செய்தும் அத்தேசத்திலிருந்து வரும் பொருட்களை இறக்குமதி செய்தும் நாணயமான முறையில் தொழில் செய்து பெரும் பணம் சம்பாதித்து வந்தார். தான் சம்பாதிக்கும் பெரும் பணத்தை கொண்டு தான் மட்டுமே அனுபவிக்காமல் தன்னை நாடி வரும் ஏழை எளிய மக்களுக்கு தாராளமாக வழங்கி வந்தார். குறிப்பாக தான் இத்தகைய பெரும் செல்வந்தராய் இருப்பதற்கு தான் வணங்கும் திருநீலகண்டரான சிவபெருமானின் அருளாசியே பெரும் காரணம் என்று அவரை நிமிடத்திற்கு நிமிடம் சிவசிவா சிவசிவா என நினைத்து வணங்கி வந்தார். மேலும் தன்னை நாடி வரும் சிவனடியார்களுக்கு அவர்கள் வேண்டும் பொருட்களை அள்ளி அள்ளி வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி கொண்டார். தன் ஊரில் தெருவுக்கு தெரு சிவன் கோவிலை அமைத்து சிவ தொண்டினை இடையறாது செய்து வந்தார். அங்கங்கு சிவ மடாலயங்களை கட்டி சிவநாமம் கூறும் அடியவர்களை தங்கி செல்ல வழி அமைத்து கொடுத்தார். வருடா வருடம் சிவனுக்கு திருவிழா எடுத்து சிவனின் கதைகளை எடுத்தோதி மக்களை ஆன்மீக பெருவெள்ளத்தில் மூழ்கச் செய்தார். திருவிழா நாளில் சிவனடியார்களுக்கு கோவணம், கந்தை, கீழ் என்று வழங்கி பெருமிதம் கொண்டார். தனது அடியவர்களை சோதித்து பார்ப்பதில் ஆனந்தம் கொள்பவர் சிவபெருமான். அடியவர்களை சோதிப்பது அவர்களை கஷ்டப்படுத்த அல்ல, அவர்கள் மனம் ஆன்மீக பக்குவம் பெற்றுள்ளதா என்பதை உணர்ந்ததானே தவிர வேறொன்றுமில்லை. அவ்வாறே சிவபெருமான் அமர்நீதி நாயனாரை அன்று சோதிக்க நினைத்தார். அன்று காலையில் தனது துணைவியார் உமாதேவியை பார்த்து புன்னகைத்த சிவபெருமான், அன்பு சக்தியே, நான் பூலோகம் சென்று எனது அடியவன் அமர்நீதியை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று பழையாறை ஊரின் எல்லையில் ஆண்டியின் கோலத்தோடு நின்றார். அன்று ஊரிலே திருவிழா. அமர்நீதி நாயனார் தன் மனைவி பிள்ளைகளோடு கோவில் மடத்தில் சிவனடியார்களுக்கு அவர்கள் வேண்டியதை கொடுத்து கொண்டிருந்தார். குறிப்பாக அரைஞான் கயிறு, கோவணம் வழங்கி கொண்டிருந்தார். கையிலே நீல தண்டை, அதாவது கோல், அதன் உச்சியிலே திருநீற்றுப்பை, கௌபீனம், இடுப்பிலே கோவணம். இந்த கோலத்தோடு தனக்கு திருவிழா எடுக்கும் கோவில் பகுதிக்கு சென்றார் சிவபெருமான். கோவிலை சுற்றியும் மடாலயத்தை சுற்றியும் மக்களும் சிவனடியார்களும் ஏராளமானவர்களும் குழுமியிருந்தனர். சிவபெருமான் மடாலயத்தின் முன் நிற்க அவரை பார்த்தார் அமர்நீதியார். வணக்கம், வாருங்கள், தங்கள் வரவால் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சிவனடியார் அவர்களே, தாங்கள் மிகுந்த களைப்போடு உள்ளீர்கள். முதலில் வயிறார அமுதுண்ணுங்கள் என்றார் அமர்நீதி நாயனார். தங்கள் அன்பான அழைப்புக்கு நன்றி செல்வந்தரே என்றார் சிவனடியார். நான் செல்வந்தனா? செல்வந்தன் அல்ல, எனது பெருமான் சிவபெருமானே செல்வந்தர். அவர் போடும் பிச்சையிலேயே நான் வாழ்கிறேன் என்றார் பணிவுடன் அமர்நீதியார்.
நான் குளிக்காமல் அமுதுண்பதில்லை என்றார் சிவனடியார். அப்படியா, உள்ளே வாருங்கள், தங்களுக்கு சுடுநீர் போடச் சொல்கிறேன் என்றார் சிவனடியார். நான் காவிரியில் நீராடிவிட்டு வருகிறேன். என்னிடம் இரு கோவணங்கள் மட்டுமே இருக்கின்றன. ஒன்றை தங்களிடம் கொடுத்துவிட்டு செல்கிறேன். அதனை பத்திரமாக பாதுகாத்து வையுங்கள். காரணம், இக்கோவணம் விலை மதிப்பில்லாதது. உலகத்தையே ஈடு வைத்தாலும் இணையாகாதது. எச்சரிக்கை என்றார் சிவனடியார். நான் குளித்துவிட்டு வருகையில் மழை பெய்தால் அணியும் கோவணம் ஈரமாகிவிடும். எனவேதான் அதை உன்னிடம் கொடுத்துவிட்டு செல்கிறேன். புரிகிறதா என்று ஒரு கோவணத்தை அமர்நீதியாரிடம் கொடுக்க, அதை அவர் பவ்யமாக வாங்கி எவர் கண்ணும் படாத இடத்தில் வைத்துவிட்டு தன் காரியத்தை பார்க்க வந்தார் சிவனடியார். காவிரியில் நீராடிவிட்டு திரும்பி வருகையில் வானத்தை பார்த்தார் சிவபெருமான். மெல்ல மழை இறங்கியது. பெருமான் நனைந்தார். மடாலயத்தின் முன் நின்றார் பெருமான். வாரும் அடியாரே, காவிரியில் நீராடி விட்டீர்களா? வாருங்கள், அமுதுண்ணலாம் என்று அழைத்தார் அமர்நீதியார். ஐயனே, எனது கோவணம் நீரில் நனைந்து விட்டது. இப்படியே அமர்ந்து உண்பது இயலாது. எனவே நான் தங்களிடம் பத்திரமாக வைக்க சொன்ன கோவணத்தை கொண்டு வாருங்கள். இதை பிழிந்து அதை இடையில் அணிந்து கொண்டு வந்து உண்ணுகிறேன் என்றார் சிவபெருமான். இதோ தங்களின் கோவணத்தை கொண்டு வருகிறேன் என்று உள்ளே போனவர் தான் பாதுகாப்பாக வைத்த இடத்தை பார்த்ததும் அதிர்ந்தார். அவர் கண்களை அவரால் நம்ப முடியவில்லை. ஆம், அடியாரின் கோவணத்தை காணவில்லை. அடிவயிற்றில் பயமும் மனதில் பதற்றமும் ஏற்பட பல இடங்களில் தேடினார். எங்கும் காணோம். தனது மனைவி, மகன்கள், வேலையாட்கள் என்று அனைவரிடமும் நான் வைத்த கோவணத்தை பார்த்தீர்களா, பார்த்தீர்களா என்று கேட்டார். யாரும் கோவணத்தை பார்க்கவில்லை என்றே கூறினார்கள். அப்படியானால் கோவணம் எங்கே போனது? யார் எடுத்தது? சிவசிவா, எனக்கு ஏன் இந்த சோதனை என்று பதறியபடி வெளியே வந்தார் அமர்நீதியார். என்ன, எங்கே என் கோவணம்? சிவன் ஒன்றும் தெரியாததனை போல கேட்டார். அடியாரே, தங்களின் கோவணத்தை மிகவும் பத்திரமாகத்தான் ஓரிடத்தில் மறைத்து வைத்தேன். இப்பொழுது போய் பார்த்தால் அதனை காணவில்லை என்றார் அமர்நீதியார் கண்கலங்கியபடி. என்ன, கோவணம் காணவில்லையா? என்ன விளையாடுகிறீர்களா? விலை மதிப்பில்லாதது என்று சொல்லித்தானே தங்களிடம் கொடுத்தேன். ஆமாம், ஆமாம், ஆனால் இப்பொழுது காணவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள் என்றார் அமர்நீதியார். சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமான், தாங்கள் வணிகர் என்பதால் விலை மதிப்பில்லாத அக்கோவணத்தை விற்று பணம் பெறத்தான் எங்கோ மறைத்து வைத்துவிட்டு காணவில்லை என்று கூறுகிறீர்கள். வணிகர்களின் வார்த்தைகளில் பொய்தானே வரும். எனக்கு உடனே கோவணம் வேண்டும். இல்லையெனில் உங்களை வழக்காடும் மன்றத்திற்கே இழுப்பேன். ஜாக்கிரதை என்று கடுமையாக எச்சரித்தார். ஐயனே, நான் சம்பாதித்தவைகள் யாவுமே நேர்மையான உழைப்பால் வந்தவை. இறைவனுக்கு அஞ்சி பணிபுரிகிறேன். என்னிடம் நூற்றுக்கணக்கான கோவணங்கள் இருக்கின்றன. அவை ஒவ்வொன்றுமே விலை உயர்ந்தவை. அவைகளில் ஒன்றை தருகிறேன், அணிந்து வாருங்கள் என்று கண் கலங்கினார் அமர்நீதியார். எனக்கு நீ வைத்திருக்கும் கோவணம் வேண்டாம் ஐயனே, வேறு என்ன செய்யலாம் சொல்லுங்கள் என்றார் அமர்நீதியார்.
தாங்கள் ஒரு பெரிய தராசை கொண்டு வாருங்கள். அதில் இதோ என் கையில் இருக்கும் இக்கோவணத்தை ஒரு தட்டில் வையுங்கள். அதற்கிணையாக பொருட்களை தாருங்கள். என்ன, நான் சொல்வது சரிதானே என்றார் தனக்குள் சிரித்துக் கொண்டே சிவபெருமான். தாங்கள் சொல்லியபடியே செய்கிறேன் என்றார் அமர்நீதியார். தன் வேலையாட்களை அனுப்பி ஆள் உயர தராசை கொண்டு வரச் செய்து சிவனடியார் வேடத்தில் இருக்கும் சிவபெருமான் முன்பு நட்டு வைத்தார் அமர்நீதியார். சிவபெருமான் கொடுத்த கோவணத்தை வலது தட்டில் வைக்க அது கீழே நின்றது. தான் கையில் வைத்திருந்த ஒரு கோவணத்தை இடது தட்டில் வைக்க தட்டு கீழே இறங்கவில்லை. தன் வேலையாட்களை அழைக்காமல் தானே உள்ளே சென்று இன்னொரு கோவணத்தை கொண்டு வந்து வைக்க அப்போதும் தட்டு சமமாகவில்லை. சிவபெருமான் புன்னகைத்துக் கொண்டிருந்தார். அமர்நீதியார் மீண்டும் சென்று மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு என்று இருக்கின்ற கோவணங்களை எல்லாம் வைத்தும் தட்டு சமமாகவில்லை. அமர்நீதி நாயனாருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. விலை உயர்ந்த பட்டு பீதாம்பரங்களை எல்லாம் மாளிகையிலிருந்து கொண்டு வந்து அங்கு வைத்தும் தட்டு சமமாகவில்லை. இறைவா, இது என்ன சோதனை? நாங்கள் உடுத்திய துணிகளை தவிர மற்றவை எல்லாம் வைத்தும் சமமாகவில்லையே. இனி நான் என்ன செய்வேன்? மாளிகையில் இருக்கும் பொன் மணிகளையும் ஆபரணங்களையும் முத்து பவளங்களையும் ஒன்றையும் விடாமல் கொண்டு வந்து மலை போல் குவித்தும் சமமாகவில்லை. இறைவா, எங்களை தவிர எல்லாவற்றையும் வைத்து விட்டோம். இனி வைக்க ஒன்றுமே இல்லை. ஏழை அடியான் என்ன செய்வேன் என்று புலம்பிய அவர், சிவபெருமானே, நாங்கள் தட்டில் ஏறி நிற்கிறோம். அப்படியும் சரியாகவில்லை எனில் உயிரை மாய்ப்பதை தவிர வேறு வழியில்லை என்று கூறி தன் மனைவி பிள்ளைகளோடு தட்டில் ஏறி நின்றார். அந்த கணம் வானில் பேரொளியுடன் சிவனடியாராய் வந்தவர் சிவபெருமானாய் காட்சியளித்தார். ஐயனே, இந்த ஏழையை சோதிக்கத்தான் சிவனடியாராய் வந்தீரா? நான் என்ன பாக்கியம் செய்தேன் என்று கண்ணீர் மல்க, நான் உண்மையான சிவபக்தன், நான் உண்மையான சிவபக்தன், நான் உண்மையான சிவபக்தன் என்றால் இந்த தட்டு நேராகுக என்றவாறே சிவனை போற்றி, திருநீலகண்டனே போற்றி, போற்றி போற்றி என்று இரு கைகளையும் தலைக்கு மேலே உயர்த்தி வணங்கினார் அமர்நீதி நாயனார். அமர்நீதியாரே, சிவனடியார்களுக்கு உனது பக்தியை தெரிவிக்கவே அடியாராய் வந்து உம்மை சோதித்தேன். எனக்காக உன் உடல், பொருள், ஆவியை காணிக்கையாக்கினாய் அல்லவா? அந்த மேன்மையான பக்தியை மெச்சி உங்களை என்னோடு அழைத்துச் செல்கிறேன் என்று பெருமான் தராசு தட்டோடு அமர்நீதி நாயனாரின் குடும்பத்தை தன் இடத்திற்கு, அதாவது வானுலகத்திற்கு தூக்கிச் சென்றார். உண்மையான பக்தர்களை தன் பக்கத்தில் வைத்துக் கொள்வதில் சிவபெருமானுக்கு அவ்வளவு பேரானந்தம். இவ்வாறு அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அமர்நீதி நாயனார் சிவனடியாராக இருந்து சிவனால் ஆட்கொள்ளப்பட்டார்.